சரியான ஆண்மகனா வீர மகனாக இருந்தால் ஏப்ரல் பத்தொன்போதுக்கு முன்னாடி பேசியிருக்கணும் இந்த பேச்சை எல்லாம் ஒரிசாவில் எங்கே கார்த்திகை பாண்டியம் போய் சீஃப் மினிஸ்டர் ஆக போகிறான்னு அங்கே போய் பேசுகிறீங்க இப்போ தெரியுதா தமிழ் தேசியம் பேசுகிறது எங்களுக்கு எங்கள் அரசியல் எவ்வளவு சரியாக இருக்குன்னு புரியுதா இப்போ நீங்கள் அமித்ஷா எல்லோரும் பேசுறீங்க பீகாரியா பஹாரியா நீ நிதிஷ்குமார் கேட்கும்போது நீங்கள் எதுவும் பேசலை பஞ்சாபில் போய் பஞ்சாபை பஞ்சாப் தானே ஆளணும் எதுக்கு அரவிந்த் கெஜ்ரிவால உள்ள விடுறீங்கன்னு பிரதமர் மோடி பேசும்போது யாரும் நீங்கள் பேசலை ஆனால் நான் தமிழர் நாட்டை தமிழரே ஆளும் போது ஃபாசிசம் சாவனிசம் செப்பரேட்டிசம் இதெல்லாம் என்னென்ன கேவலப்படுத்திக்கிட்டு இருந்தீங்க சிறங்கு வெறி சிறங்கு சொரிலாம் பேசியிருந்தீங்க நாட்டின் மிகப்பெரிய தலைவர்கள் உள்துறை அமைச்சர் வந்து இருக்கிறாருங்க எங்கள் ஆளு அப்போ அவன் இந்தியம் இல்லை நாங்கள் இந்திய இல்லை ஒத்துக்கிறீங்கல்ல இங்கே யாரும் இந்தியும் இல்லை அப்போ ஒரு குஜராத்தி இந்தியாவை ஆளலாம் நாங்கள் எங்கால ஆளக்கூடாது எங்கள் மாநிலத்தை அறுபது வருஷமாக எவன் வேணால் ஆண்டுக்கிட்டு இருப்ப நான் வேடிக்கை பார்த்துருக்கணும்

ஒரு தமிழரா உங்க நிலைப்பாடு உங்களுக்கு என்ன நிலைப்பாடு காவிரிச்சி நோடு இல்லா தமிழ்நாடு நோடு இல்ல துப்புரோடு கன்னடியான்னு பேசிட்டு போவீங்க நீங்க ஒரிசால இன்னும் முதலமைச்சர் ஆகல எங்காலும் ஒரு நிலைமை இருக்கு அதுக்கு இவ்வளவு கொந்தளிக்குறீங்கல்ல இத நல்ல ஆண் மக்களா நீங்க வீர மக்களாக இருந்தா பெரும் தலைவர நேர்மையான தலைவராக ஏப்ரல் பத்தொன்பது பேசணும் எதிர்ப்பு அதுக்கு தெரிவிக்கலங்க நான் பேசுற கருத்துக்கு தெரிவிக்கல பூரி ஜெகநாதர் கோயில் சாவி எங்க கிட்ட இருக்கு கார்த்திகை பாண்டியன் தமிழ்நாட்டு ஒப்படைச்சுன்னு ராமர் கோயில் சாவி என் வீட்டுல இருக்கு அது தெரியுமா தெரியாதா உங்களுக்கு தெரியுமா தெரியாதா ராமர் கோயில் சாவி இருக்குல்ல அது ஏன் வீட்டுல தான் இருக்கு தேவையில கட்டு வாங்கிட்டு போங்க வைத்தியக்காரங்க நாட்டை கொடுத்துட்டு பேசிட்டு இருக்கிற வைத்தியகர் சாவி சொல்லு இஸ்லாமியர்களுக்கு மத அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அமித்ஷா சொல்லியிருக்காரு இது எப்படி பாக்குறீங்க வீடுகளுக்கு மத அடிப்படையில் கொடுக்கலாமா இந்துக்களுக்கு மத அடிப்படையில் கொடுக்கல உனக்கு இப்ப அரசியல் இல்ல பிடிச்சி தொங்கிட்டு கிடக்குறீங்க அரசுக்கு மதத்துக்கு என்ன சம்பந்தம் ஐயாயிரம் கிலோமீட்டர் பத்தாயிரம் கிலோமீட்டர் இருக்கணும் மதம் அவனுடைய தனிப்பட்ட உணர்வு அதை எதுக்கு அரசு ஆட்சியில் போய் அரசு அதிகாரத்தில் போய் கலக்கிறீங்க நீங்க சொல்லுங்க இஸ்லாத்தை வெறுப்பதை எதிர்ப்பதை தவிர இவர்களுக்கு ஏதாவது ஒரு அரசியல் நிலைப்பாடு கோட்பாடு இருக்கா நீ எதுக்கு இருபத்தி நாலு லட்சம் டன் ஆண்டு ஒன்றுக்கு பீஃப் எக்ஸ்போர்ட் பண்றீங்க பீஃப் எக்ஸ்போர்ட் ஹே இந்துஸ்தான் இஸ் நம்பர் ஒன் ஹேன்னு பேச தெரியுதுல்ல எந்த நாட்டுக்கு அனுப்ப அவ்வளவு இஸ்லாமிங்கிறத நாட்டு அவன் கொடுக்குற காசு வாங்கி வக்கனே திங்க தெரியுதுல்ல அப்புறம் ஊரானுக்கு ஊட்டி விட உள்ள வந்து அப்பா கொண்டு வருவியா இது ஒரு தர்மமா கர்மமா என்னது இது மாட்டு கறி ஏற்றுமதி செய்தா இல்லையா தம்பி அதை பெருமையா பிரதமரே பேசுறாரா இல்லையா எந்த நாட்டுக்கு ஏற்றுமதி செய்யறாரு அந்த நாடுகள் அரபு நாடுகள் எல்லாம் போய் அங்க நிற்கும் போது இந்த இஸ்லாத்தை வெறுப்ப அங்க பேச வேண்டியதானே அரபு நாடுகளை போய் இந்து கோயில திறந்து வச்சுட்டு பெருமையா பேசுறீங்கல்ல அங்க கோயில திறக்க அனுமதிக்கிறானே அந்த பேரன்பு பெருந்தன்மை அந்த அயலானுக்கும் அன்பு காட்டு சொன்னது நபிகள் கோட்பாடு அடுத்தவன் பசியோடு இருக்கும்போது உண்ணாதேங்கிறார் அது ஹராம்ங்கிறார் என்ன அந்த கோட்பாட்டில் உனக்கு என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை இருந்த முறை எவன் ராபர்ட் கிளைவன் வாரிசு எவன் பாபரின் வாரிசு நீ சாதி மத கொடுமையில் சாதிய தீண்டாம இழிவுல இருந்த பறையும் பள்ளம் சக்கலியனா இருக்கிறதுக்கு இந்த மாதிரி இருக்கிறதுக்கு நம்ம வாங்க பறையனா இருந்தேன் வாடா பறப்பையில என்ன பாயா மாறணும் முஸ்லீமா மாறணும் வாங்க பாய் என்ன பறையனா இருக்கிறதுக்கு பாயா இருக்கிறது மெல்ல மாறி போன அவ்வளவுதானே சாதிய இழிவு தீண்டாமையில வச்சு என்னை கொடுமைப்படுத்தின திருப்பி மதத்துக்குள்ள போய் நிம்மதியா வாழலான்னு சிறுபான்மையு வச்சு நசுக்கிற உரல்ல வச்சு இடிச்சா தாங்க முடியாத குதிச்சா செக்குல போட்டு ஆற்ற மனநிலை என்ன நீ அரசியல் பேசு மனிதன் பேசு சந்திர மனதுக்கு ராக்கெட் விடுங்க நீங்க காத்து இல்ல இங்க தண்ணி இல்ல இருக்கிற பூமியை காப்பாத்த துப்பு இல்ல கோடிக்கணக்கா செலவழிச்சு சந்திராயனுக்கு ராக்கெட் விடுற அங்க விடுற சூரியனை போய் பாக்குறேன் பதினஞ்சு லட்சம் கோடி கிலோமீட்டர் பூமிக்கு சூரியனுக்கு இங்க இருந்து போய் அது கிட்ட போய் என்ன பார்க்க போறீங்க சூரியன் திமுக சின்ன ஒண்ணு இருக்கு பக்கத்துல சூரியன் அதை வேணா பாத்துப்போம் என்ன தேவை இருக்கு காமெடி பின்ட்டு அலையிருது இதுல இருந்து தெரிதா இல்லையா அவங்க பூரா மனநோயாளிகள்